அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வைகுண்ட ஏகாதசியின் பதிவு. பெருமாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு அற்புதமான இந்த ஒரு நாளை யாருமே தவறவிடக்கூடாதுங்க. உங்கள் வீடுகளில் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியாட்டியும் சரி, இந்த விசேஷமான தீப வழிபாட்டை நம்முடைய வீட்டில் நம்ம செய்கிறப்ப நமக்கு பெருமாளே வந்து நம்ம வீட்டில் நித்தியவாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தீப வழிபாட்டு முறை தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் காலையிலோ மாலையிலோ நீங்கள் ஏற்றி பாருங்கள். இப்போ கோவில்களுக்கு போனால் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாட்டு முறை. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லா விதமான வழிபாட்டிலுமே நமக்கு தீப வழிபாட்டுக்கு தான் முன்னுரிமை. நம்முடைய வீடுகளில் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, என்ன பூஜைகளாக இருந்தாலும் முதல்ல நம்ம ஏற்றுறது தீபத்தை தான். ஏன்னா எப்படி வந்து ஒளியானது அந்த இடத்த பிரகாசமாக வைக்குதோ அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி நமக்கு சந்தோஷம் கிடைப்பதற்கு இந்த தீப வழிபாடுகளுக்கு மிக மிக முக்கியமான பங்கு இருக்குங்க. அதுவும் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஏகாதேசி பெருமாளுக்கான ரொம்ப ரொம்ப விசேஷமான ஏகாதேசி. வருடம் முழுவதுமே ஏகாதசி திதி வந்தாலுமே இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை வந்து நம்ம சேவிச்சாலே போதும், நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் குறையும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீரும், நம்முடைய வாழ்க்கைக்கு இம்மையிலும் சரி நமக்கு மறுமையிலும் சரி நல்லதொரு முக்தி கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த விசேஷமான நாளுக்கு நம்முடைய வீடுகளில் ஏற்றக்கூடிய தீப வழிபாட்டு முறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய தினம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க யாரும் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, முடியாமல் போனாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போயிட்டு அந்த பரமபத வாசல் வழியாக பெருமாளை போய் நீங்கள் செய்வீங்க. ஏன்னா இது வந்து நாளை தினம் மட்டும்தான் நமக்கு வருடத்தில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த நிகழ்வு நடக்கும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகள் நமக்கு வரக்கூடிய ஆண்டு அடுத்த வருஷம் நல்லபடியாக பிறக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிட்டு பெருமாளை நாளை தினம் நீங்கள் சேவிச்சாலே போதுங்க. நம்முடைய வீட்டில் இந்த தீப வழிபாட்டை நீங்கள் நாளை காலை அல்லது மாலை எப்போ வேணாலும் செய்யலாம். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த அந்த நேரத்தில் பண்ணுவீங்க. எப்போ வேணாலும் இந்த தீப வழிபாட்டை பண்ணலாம். இதற்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக துளசி இலைகள் வேணும். ஒரே ஒரு விளக்கு, நம்முடைய அகல் விளக்கு இல்லாட்டி காமாட்சி விளக்கு, நீங்கள் என்ன தீபம் ஏற்றுறீங்களோ அகல் விளக்கு இருந்தால் கூட போதும். அதில் நெய் மட்டும் இருந்தால் போதுங்க. ஏன்னா நெய் தீபம் வந்து நம்ம பெருமாளுக்கு ஏற்றுறது, அதுவும் நாளை தினம் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் நெய் தீபம் ஏற்றி நம்முடைய வேண்டுதல்களை வைக்கிறப்ப நிச்சயமாக வேங்கடவன் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து கொடுப்பார்.
இதற்கு ஒரு குட்டியான சின்ன பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் நமக்கு பெருமாளுக்கு உகந்த துளசி இலைகள். துளசி இலைகள் நீங்கள் முன்னாடி இன்றைக்கே வாங்கி வைக்கலாம், இல்லை நாளை தினம் நீங்கள் கடையிலேருந்து வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் நாளை தினம் செடியிலேருந்து பறிக்கவே கூடாது. இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து இந்த பல பதிவுகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நீங்கள் தயவு செஞ்சு அந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அப்படி இந்த நாளைக்கு வந்து நம்ம துளசி இலைகள் பறித்தோன்னா மிகப்பெரிய தோஷத்துக்கு ஆளாயிரும். அதனால தான் அந்த துளசி இலைகள் வந்து கண்டிப்பாக பறிக்காமல் வெளியிலேருந்து நீங்கள் பூஜைக்கு நீங்கள் வாங்கிக்கணும். அப்படி துளசி இலைகள் கொஞ்சமாக ஒரு தட்டில், பித்தளை தட்டில் தாம்பாளத்தில் பரப்பி அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் மட்டும் வச்சுட்டு உங்கள் வீட்டில் தாமரை தண்டு திரி இருக்குன்னா தாராளமாக தாமரை தண்டு திரி நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க பஞ்சுத்திரி இட்டுட்டு நமக்கு அந்த நெய் இட்டுட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். நம்ம விளக்குக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு, பெருமாள் படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு, பெருமாளுக்கும் துளசி இலைகள் இல்லை துளசி மாலைகள் வச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றணும். இப்படி தீபம் ஏற்றுறப்ப தீபத்துக்கான விசேஷமான ஒரு பொடி இருக்குங்க. இந்த பொடி வந்து மிக்சியில் போட்டுக்கலாம், இல்லாட்டி இடிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல், இல்லாட்டி அம்மி எது உங்ககிட்ட இருக்கோ அதில் வந்து பொடி நீங்கள் பொடிச்சுக்கலாம். கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சமாக 2 ஏலக்காய், 2 கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து 2 2 துளசி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாத்தையும் நீங்கள் நல்லா இடிச்சிட்டு, இல்லாட்டி கொஞ்சமாக மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு அதில் ஒரே ஒரு பிஞ்ச் பொடி மட்டும் நீங்கள் நம்முடைய அந்த தீபத்தில் நீங்கள் போட்டு ஏற்றுங்க. உங்கள்கிட்ட ஜவ்வாது பொடி இருந்ததுன்னா அதையும் ஏற்றலாம். இப்போ நம்ம சொல்லுகின்ற எல்லா பொருட்களுமே வந்து மகாலட்சுமி யோகம் கொடுக்கக்கூடியது. நம்ம எந்த தெய்வத்தை நினச்சி வேண்டி கேட்குறோமோ, தீபத்தை ஏற்றுறோமோ, அந்த தெய்வம் வந்து அந்த தீபத்தில் வந்து குடிக்கொள்ளக்கூடிய அந்த எல்லாமே அந்த வசிய பொருட்கள், அவ்வளோ ஒரு யோகம் நமக்கு தரக்கூடிய பொருட்கள் தான் இந்த எல்லா பொருட்களும். அதுவும் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த பொருட்கள் தான் இந்த எல்லா பொருட்களையுமே. ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் நீங்கள் எடுத்து அப்படி இந்த விளக்கில் மட்டும் நீங்கள் போட்டு ஏற்றி பாருங்கள். வீட்டில் அப்படியே ஒரு மாதிரி தெய்வீக மனம் அப்படி குடிக்கொள்ளும். அதோடு கூட நம்ம நாளைக்கு வந்து காலை அல்லது மாலையில் வந்து நம்ம நிலவாசல தீபம் ஏற்றுவோம். அந்த நிலவாசல் தீபம் ஏற்றுறப்பையும் இந்த ஒரே ஒரு இந்த கொஞ்சமாக ஒரு பிஞ்சு பொடி மட்டும் போட்டு நம்ம தீபம் ஏற்றுறப்ப குடும்பத்துக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்ம நினச்ச என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்களை வந்து இந்த பொடியானது நமக்கு வசியப்படுத்தும். ஏன்னா இந்த ஜவ்வாது பொடி நம்ம சேர்த்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொடியுமே வந்து நமக்கு அந்த தேவதைகளை வசியப்படுத்தும். நம்ம நினச்ச காரியத்தை எல்லாமே நமக்கு வசமாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகைகள், அற்புதமான பொடி தான் இது. எல்லாமே நம்ம வீட்டு கிச்சனில் பூஜை ரூமில் இருக்கிறது தான். அதனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் போட்டு இப்படி தீபம் ஏற்றலாம். இப்போ பாக்கி இருக்க பொடி இருக்கேம்மா, அதை நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லை வேறு ஏதாவது விசேஷமான நாட்கள், பெருமாளுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு, முருகனுக்கு, அப்படி எப்பெல்லாம் உங்கள் வீட்டில் பூஜைகள் பண்ணுறீங்களோ, தீபம் ஏற்றுறீங்களோ அப்போல்லாம் இந்த பொடியை நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் போட்டுட்டு தீபம் ஏற்றினாலே போதுங்க, குடும்பத்துக்கு நல்ல ஒரு நிறைஞ்ச ஐஸ்வர்யம் வரும். அதோடு கூட நாளைய தினம் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம், நாளைய தினம் மாலையில் முதல் வேலையாக துளசி மாடத்துக்கு தீபம் ஏற்றுறது. இப்போ காலையில் நிறைய பேர் பண்ணுவீங்க. இப்படி காலையில் செய்ய முடியல, ஆஃபீஸ்க்கெலாம் போயிட்டு வரவங்க முதல் வேலையை ஃபஸ்ட்டு வெளியில் நம்ம துளசி மாடத்துக்கு இந்த சந்தியா காலத்தில் நீங்கள் அங்கே தீபம் ஏற்றிட்டு அதற்கப்புறம் நிலைவாசலை ஏற்றிட்டு அப்புறம் வீட்டில் நீங்கள் ஏற்றலாம். அப்படி அந்த நீங்கள் துளசிக்கு ஏற்றுறப்பையும் இந்த பொடியை நம்ம சேர்த்து ஏற்றுறப்ப நல்ல அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு வருங்க. நிறைய பேர் வந்து துளசிக்கு வந்து காலையில் நம்ம வந்து செடிக்கு நீர் விடுவோம் பார்த்தீங்களா? அப்படி துளசிக்கு வந்து நீங்கள் தண்ணி விடுறப்ப அதனுடைய வேறு பகுதியில் ஒரே ஒரு ஸ்பூன் பால் கலந்து அந்த தண்ணியில் நீங்கள் வந்து அப்படி பாலும் தண்ணீரும் கலந்த கலவையை நாளைக்கு வந்து துளசி செடிக்கு நம்ம விடுறப்ப நமக்கு வந்து நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு சின்னதான ஒரு டிப்ஸே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து காய்ச்சாத பால், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேக்கெட் பால் இல்லாட்டி பசும்பால், எந்த பாலாக இருந்தாலும் சரி, அந்த காய்ச்சாத பால் வந்து நீங்கள் தண்ணியோடு கலந்து நீங்கள் வந்து அது வேறு பகுதியில் விடுறப்ப நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதனால் நாளைய தினம் இப்படி விசேஷமான தீப வழிபாட்டை நீங்கள் உங்கள் வீட்டிலேயோ இல்லை கோவில்களையோ செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த எல்லா விஷயங்களுமே பெருமாளுடைய அனுகிரகத்தாலே நடக்கும். நாளைய தினத்தை யாருமே தவறவிடாதீங்க. இந்த சின்ன சின்ன விஷயத்தை நம்ம வீடுகளை செய்கிறப்ப நிறைய பேருக்கு இந்த விரதங்கள் இருக்க முடியலையே அப்படின்னு கவலைகள் இருக்கும். அதனால் இது மாதிரியான தீப வழிபாடுகள் நம்ம வீடுகளில் செய்கிறப்ப நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் பெருமாளை வேண்டிக்கிட்ட என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அந்த எல்லா பலன்களும் இந்த தீப வழிபாட்டிலையும் நிச்சயமாக கிடைக்கும். பெருமாளும் நித்திய வாசம் உங்கள் வீட்டில் செய்வார். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை வைகுண்ட ஏகாதசிக்கு தொடர்ந்து நிறைய பதிவுகள் கொடுத்துட்டே இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் பார்க்காத சகோதர சகோதரிகள் அதெல்லாமே பார்த்து போய் பலனடையணும். ஏன்னா எல்லா அந்த மந்திரங்களும் நமக்கு அவ்வளோ ஒரு சக்தி கொண்டவை. அதனால் நாளைய தினத்தை யாருமே தவற விடாதீங்க. நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.